ஓம் நமோ நாராயணாய. பெருமாள் அலங்கார பிரியராக இருந்த போதிலும் பெருமாள் கோவிலில் உள்ள பிரசாதங்கள் பிரசித்தி பெற்றவையாகவும் தனிச்சிறப்பு வாய்ந்தவையாகவும் விளங்குகின்றன. அவ்வகையில் திருப்பதி லட்டு, திருவரங்கம் அரவணை, திருப்புட்குழி வறுத்த பயிறு, கும்பகோணம் பால் பாயாசம் குறித்த தகவல்களை இப்பதிவில் காண்போம். திருப்பதி லட்டு. திருமலை திருப்பதி என்றதும் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது ஏழுமலையான், மற்றொன்று அங்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு. ஆனால் திருப்பதியில் கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்தாம் ஆண்டு வரை திருப்பொங்கம் என்ற பெயரில் பிரசாதம் வழங்கப்பட்டு வந்தது. அதற்கு கையம் என்ற இனிப்பு பிரசாதமாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அப்பம் கொடுக்க தொடங்கினர். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து அது வடையாக மாறியது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டில் வடைக்கு பதில் அதிரசமும், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு முதல் மனோகரம் எனப்படும் இனிப்பு வகையும் பிரசாதமாக வழங்கினர். ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு மதராஸ் மாகாணம் அமல்படுத்திய பூந்தி பிரசாதமாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதிதான் திருப்பதி ஏழுமலையானுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியங்களில் லட்டும் சேர்க்கப்பட்டது. இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு தான் அப்போது இனிப்பு பிரசாதமாக விற்கப்பட்ட பூந்திக்கு பதிலாக லட்டு பிரசாதமாக கொடுக்கும் முறை கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி நானூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முதல் பூந்தி விற்பனை நிறுத்தப்பட்டு அதற்கு பதிலாக முற்றிலும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதன் தனிச்சுவை அனைவரையும் கவர்ந்து உலக புகழ் பெற்றதாக மாறியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதி லட்டுக்கு புவிசார் குறியீடு பெற்றது. புரோக்தம் லட்டு, அஸ்தனம் லட்டு, கல்யாணோற்சவ லட்டு என மூன்று வகையான லட்டுகள் திருமலையில் தயார் செய்யப்படுகின்றன. புரோக்தம் லட்டு திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். இதன் எடை நூற்றி எழுபத்தைந்து கிராம் இருக்கும். அஸ்தனம் லட்டு என்பது சிறப்பு திருவிழா காலங்களில் மட்டும் தயார் செய்யப்படும். அதிக அளவில் முந்திரி, கற்கண்டு உள்ளிட்ட பொருட்கள் சேர்த்து தயார் செய்யப்படும் இந்த லட்டு எழுநூற்றி ஐம்பது கிராம் எடை இருக்கும். கல்யாண உற்சவர் லட்டு கல்யாண உற்சவம் மற்றும் சில ஆர்ஜித சேவைகளில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். இதன் எடை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிராம். இந்த லட்டினை வாங்குவதற்குத்தான் அதிக போட்டி இருக்கும். இவைகள் மிக குறைந்த அளவிலேயே தயார் செய்யப்படுகின்றன.
அடுத்து திருவரங்கம் அரவணை. திருவரங்கத்தில் இரவு பத்து மணிக்கு பெருமாளுக்கு அரவணை பூஜை நடைபெறுகிறது. ஆறு கால பூஜை வேளை நைவேத்திய நைவேத்தியங்களிலேயே இரவு நேரத்தில் படைக்கப்படும் இந்த அரவணை நைவேத்தியம்தான் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள இரவு பதினோரு மணி வரையிலும் கூட கோவிலின் ஸ்ரீ பண்டாரம் மண்டபத்தில் பக்தர்களின் பெருங்கூட்டம் சேர்த்துவிடும். இரண்டரை படி பச்சரிசி, ஏராளமான நெய், ஏலக்காய், வெல்லமிட்டு செய்யப்படுகிறது இந்த அரவணை பொங்கல். இதனுடன் குங்குமப்பூ, ஏலக்காய், வெல்லமிட்டு சுண்ட காய்ச்சிய பசும்பால், காலையில் காய்ச்சாத பால், இரவு காய்ச்சிய பால் படைக்கப்படும். இதில் தாயாருக்கு மட்டும் தனியாக அரவணை பொங்கலுடன் மிளகு குழம்பு, உப்புசாறு என்பார்கள். நெய் விட்டு வேக வைத்த முளைக்கீரை படைப்பார்கள். இரவு ஒன்பதரை மணிக்கு மேலாக தாயாருக்கு நைவேத்தியம் செய்து பூஜித்த அரவணை ஸ்ரீ பண்டாரம் மண்டபம் வந்து சேரும். அடுத்து இரவு பத்தரை மணிக்கு மேலாக அரங்கனுக்கு பூஜித்த அரவணை ஸ்ரீ பண்டாரம் மண்டபம் வந்தடையும். இவை இரண்டையுமே பெற்று செல்வதற்காக பக்தர்கள் மண்டபத்தில் கூடியிருப்பார்கள். பூலோக வைகுண்டத்தின் இனிய அமுதுதான் அரங்கனின் இந்த அரவணை பொங்கல் என்பவர்கள் ஏராளம். அடுத்து திருப்புட்குழி வறுத்த பயிறு. காஞ்சிபுரம் அடுத்த திருப்புட்குழியில் அமைந்துள்ளது மரகத மரகதவல்லி சமேத விஜயராகவ பெருமாள் கோவில். இந்த ஆலயத்தில் அமாவாசை அன்று காலை ஏழு மணிக்குள் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் பங்கேற்பார்கள். மரகதவல்லி தாயார் சன்னதியில் நடைபெறும் இந்த பூஜையில் வறுத்த பச்சை பயிரை வைத்து வழிபாடு செய்யப்படும். பின்னர் அந்த வறுத்த பச்சை பயிரை குழந்தை பாக்கியம் வேண்டி வந்த பெண்கள் தங்கள் முந்தானையில் பெற்றுக்கொள்வார்கள். அதை முந்தானையுடன் சேர்த்து கட்டி இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் தெளித்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அன்று பால் பழம் மட்டுமே சாப்பிட வேண்டும். இரவு ஆலயத்திலேயே தங்க வேண்டும். மறுநாள் காலையில் அங்குள்ள குளத்தில் குளித்து விட்டு ஈரச்சேலையுடன் தாயார் சன்னதி முன்பாக வந்து மாக்கோலம் போட்டு தீபம் ஏற்றி மடியில் கட்டியிருந்த பயிரை திறப்பார்கள். அப்போது ஆச்சரியம் நிறைந்ததாக அந்த பயிறு முளை விட்டிருக்கும். அப்படி முளை விட்டிருந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பெருமாள் கோவில் பிரசாதங்களில் திருப்புட்குழி வறுத்த பயிறு தொன்மை மிக்க பிரசாதமாக கருதப்படுகிறது.
அடுத்தது கும்பகோணம் பால் பாயாசம். கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் ஏராளமான ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த ஆலய கோவில்களில் பிரம்மாண்டமான கோவிலாக ஸ்ரீ சாரங்கபாணி ஆலயம் திகழ்கிறது. இந்த தலத்தில் உள்ள பெருமாளின் திருநாமம் ஸ்ரீ சாரங்கபாணி என்பதாகும். ஆரவாமுதன் எனும் திருநாமமும் இவருக்கு உண்டு. சார்ங்கம் என்பது ஒரு வகையில் வில்லாகும். சாரங்கம் என்னும் வில்லை ஏந்தியபடி பெருமாள் காட்சி தருவதால் சாரங்கபாணி என்னும் திருநாமம் அமைந்தது என்கிறது தலபுராணம். ஆரவாமுத பெருமாள் ஒரு வரப்பிரசாதி. இவருக்கு பால் பாயசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. நன்றாக காய்ச்சிய பாலில் சர்க்கரை, ஏலக்காய் கலந்து பால் பாயசம் தயார் செய்து அதை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அப்போது தங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லி வழிபடலாம். இதனால் மனம் குளிர்ந்து போகும் பெருமாள் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை வழங்குவார் என்பது நம்பிக்கை. ஓம் நமோ நாராயணா.